Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்லெஸ் ப்ளம் கேக். வாங்க அதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் ஒரு ஹாஃப் டம்ளர், சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம், இது வந்து சுகர் வந்து பட்டை ஒரு சின்ன பீஸு, கிராம்பு வந்து ஒரு 2 பீஸு, அப்புறம் ஒரு ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு. இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு சுகர். அதில் உள்ள கால் கப்பை தான் நான் வந்து எடுத்து இங்கே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி க்ரீன் ரெட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உலர்ந்த திராட்சை. இது வந்து பிளாக் கலரில் கிடச்சதுனாலும் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாமும் போட்டுக்கோங்க. இது வந்து கேஷ்யூ, பாதாம் இடித்து வச்சுருக்கேன். பேக்கிங் பவுடர் கொஞ்சம், பேக்கிங் சோடா கொஞ்சம். இது எல்லாமே கால் டீஸ்பூன் அளவுக்கு, இதுவும் கால் டீஸ்பூன், இதுவும் கால் teaspoon baking powder and baking soda. இது வந்து ஒரு அரை டம்ளர் பால் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து ஒரு டம்ளரில் கால் டம்ளர் எடுத்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். மீதி இருக்கிற முக்கால் டம்ளரை தான் எடுத்து வந்து நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். வாங்க, நீங்கள் ஒரு பாத்திரத்தை எடுத்து சுகரை போட்டு இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நேரத்தில் இப்படி கட்டியாக ஆரம்பிக்கும். ஒரு சொட்டு தண்ணி கூட இப்போ ஊற்றாதீங்க. இது கேரமலைஸ் ஆனதுக்கப்புறமா தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா டைல்யூட் பண்ண போகிறோம். அதான் ப்ரௌன் கலரில் ஆக ஆரம்பிக்கும். சிம்மை கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகும். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளம் கேக்குக்கு வந்து கலர் கொடுக்கும். நீங்கள் சப்போஸ் ஒயிட் சுகர் எனக்கு வேண்டாம் அப்படின்னா ப்ரௌன் சுகர் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலரில் ஆகிறத பார்க்குறீங்க நீங்கள். ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகணும். டார்க் கலரில் ஆகுது கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொதிக்க வச்சு வெந்நி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். மேலே தெறிக்கும், அதனால் நீங்கள் அடுப்பை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு கூட ஊற்றலாம். ஒரு அரை டம்ளர் ஊற்றி இதை டைல்யூட் இப்படி பண்ணிக்கோங்க. இதை இப்படி டைல்யூட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படி வச்சிங்க அப்படின்னா மேலே தெறிக்குங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். கொஞ்சம் அடுப்புலேருந்து மிக்ஸ் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கேக்கு செய்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே இந்த ஆரஞ்சு ஜூஸில் நட்ஸு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் ஊற வச்சுருங்க. இது வந்து சுகர் பவுடர். இதில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு திரித்து வச்சோம் இல்லையா, இதை நல்லா சலிச்சுட்டு போட்டுக்கோங்க. அதில் ஏதாவது ரிமைனிங்ஸ் வந்து இதில் வந்து தங்கிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பால், ஆயில் எல்லாத்தையும் ஒரே பவுலில் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம லிக்விடாக இருக்கிற ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொன்றா கலந்துக்க போகிறோம். ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வந்து லாஸ்ட்டில் தான் கலக்க போகிறோம். பேக்கிங் சோடா எல்லாமே இதிலே போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் தான் வந்து மைதா மாவு போட போகிறோம். கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்க சுகரையும் நான் இதில் போட்டேன். மாவையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இது வந்து போட்டதுக்கப்புறமா ரொம்ப கலக்கக்கூடாது. கலக்கணும் அப்படின்னா கேக் வந்து நம்ம ஒரு மாதிரி இதாகாமல் ரைஸ் ஆகாமல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கலக்காதீங்க. இதை போட்டு ஓரளவு லம்ஸ் இல்லாமல் வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஓரளவு ஸ்லோவாக கலந்து வச்சுட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அது ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாலிடாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் ஃபைனலாக இருக்கணும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கோங்க, பேக்கிங் ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் வந்து பட்டரை வந்து கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓவனை வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 20 மினிட்ஸ் கன்வெக்ஷன் மோடில் வச்சு நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ரீ ஹீட் பண்ண டைமிங் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா உள்ளே வந்து வச்சுட்டு 170 டிகிரியில் 55 மினிட்ஸுக்கு வச்சு நான் பேக் பண்ண போகிறேன். பேக் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 55 மினிட்ஸ் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சு ஆற வச்சுக்கோங்க. நம்ம பட்டர் பேப்பர் போட்டோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு கேக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.